அதுல நல்லா இருக்கேன் ஒண்ணும் இல்ல நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் புதுசா எதுவுமே வரல நான் எதுவும் பாடல இனிமே மீண்டும் தொடங்கும் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கண்டிப்பா எந்த ஒரு எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் இல்லைங்க அவர் அரசியலுக்கு வந்தா அவர் ஐ மீன் ஐ எம் ஹாப்பி ஃபார் ஹிம் அதுக்கு மேல எனக்கு இல்லைங்க கண்டிப்பா இல்லைங்க நான் கிட்டத்தட்ட புதுசா எதுவுமே பண்ணல இப்போதான் நானே நடிக்கிறேன் சோ இது பத்தி எனக்கு எந்த காமெண்ட்ஸும் இல்ல நம்ம எல்லாம் வந்து ஹீட் வெல் ஸ்லீப் வெல் வாட் எவர் ட்ரெயின் அதுக்கே ஒரு <laughs> yes, I will sing a song. Okay? Best. Post is a good part of the better. Okay guys, welcome.